தங்கமயில் விஷயத்துல பாண்டியன் வந்து இந்த அளவுக்கு மாறினது பாக்குறதுக்கே வெறுப்பா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கிட்டத்தட்ட வீட்டுல எல்லாமே கையை மீறி போயிருச்சு. எல்லா விஷயத்தையுமே வந்து தங்கமயில் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வீட்டுல இருக்க தங்கமயில் வந்து சரவணனுக்கும் பாண்டியனுக்கும் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போறாங்க. இதை பாக்குற கோமதி வந்து மீனாக்கு போன் பண்ணி தங்கமயில் வந்து தேவையில்லாம பாண்டியனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கு, கண்டிப்பா பாண்டியன் கோமாயி தங்கமயில் பிடிச்சி திட்ட போறாரு, தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு நேர் எதிர்மாறா பாண்டியன் வீட்டுக்கு வந்து தங்கமயில அவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல வேளை தங்கமயில் சாப்பாடு அங்க கொண்டு வந்துச்சு, அதனால நாங்க மிச்சம் இருந்த வேலையும் எக்ஸ்ட்ராவா சேர்த்து பார்த்துட்டோம், எங்களுக்கு நேரமும் மிச்சம்னு சொல்லிட்டு தங்கமயில பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே கோமதிக்கு ரொம்பவே சாக்காயிருது. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்து நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு படி முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. தங்கமயில் இப்படி எல்லாம் பண்றது நல்லதா இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள நல்ல மருமகன் பேர் எடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ ஒரு விதத்துல மீனாவையும் ராஜியும் தான் பாதிக்கும். ஏன்னா வீட்டுல அவங்க எந்த வேலையும் செய்யல, யாருக்குமே உதவி பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் மேல பழி விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அப்படி எதுவுமே நடக்கலனா கூட பாண்டியனே வந்து ராஜி மீனாவையும் தங்கமயில் கூட கம்பேர் பண்ணி தங்கமயில வந்து வசதி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா அது வீட்டுல பெரிய பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.